லடாக் போன மொதல் நாளே மட்டையாயிட்டுங்க. உடம்பு சரியில்லாமல் 2 நாள் மட்டையிலே தான் இருந்தேன். வியூ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. நீங்களும் லடாக் போனால் ஒரு 2 நாளாச்சும் ரெஸ்ட் எடுங்க, இல்லைன்னா கன்ஃபார்ம் முடியாது. இறங்குனா 2 பேருக்கு சேர்த்து ஒரே ஒரு சிம் கார்டு வாங்கிட்டு ஒரு 20 ரூபா கொடுத்து இறங்கிட்டோம். ஏதோ ஒரு ரூமில் செக்இன் பண்ணிவிட்டு தமிழ் ஹோட்டலு தேடி பார்த்து ஒரு தமிழ் ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு அப்படியே மார்க்கெட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் வரும்போது ஸ்லீப்பர் போட்டு வந்தேன். ஸோ ஷூ எடுக்கலான்னு அங்கே பக்கத்தில் வந்து ஒரு ஆர்மி ஸ்டோரில் தான் போய் வாங்கிட்டு இருந்தோம். குவாலிட்டிலாம் முறுக்காக சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்களா ஆர்மி சோல்ஜர் யூஸ் பண்ணுற லெவல் 2 ஹெல்மெட்லாம் இருந்துச்சு. அப்புறம் மார்க்கெட்டில் திபெத்தியன்ஸ் யூஸ் பண்ணுற கத்தி, பழங்காலத்து கத்தி, நிறைய பொருள்லாம் இருந்துச்சு, ஆன்டிக் பீஸ்லாம். ரூம் போயிட்டு நைட்டு மார்க்கெட் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அப்படியே அங்கே மட்டன் கபாப் எல்லாமே சாப்பிட்டு நைட்டு போய் ரெஸ்ட் எடுத்துட்டோம். அப்படிங்க செம்மையாக இருந்துச்சு மட்டன் கபாப் சூப்லாம். அதுக்கப்புறம் மார்னிங் 2 நாள் கழித்து நாங்கள் அந்த தமிழ் ஹோட்டல் சொன்னோம் பார்த்தீங்களா, அவரே வந்து நம்மளுக்கு பைக்லாம் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொன்னார். அவர் ஹோட்டலில் ஸ்டே பண்ணல, இருந்தாலும் அவரே நம்மளுக்கு பைக்கு எடுத்து அரேஞ்ச் பண்ணிலாம் கொடுத்தாரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவர் வந்து லடாக்கில் குரூப் ரைடும் இது பண்ணி தராங்க. அவரோட அக்கௌண்ட்டை நான் கீழே டேக் பண்ணுறேன், ஜோயல் ப்ரோ. வந்து உங்களுக்கு லடாக் வர மாதிரி இருந்தால் அவரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேக்கேஜ்லாம் பக்காவாக பண்ணி தராரு. அதுவும் இருக்கிறதுலே கம்மி ரேட்டில் பெஸ்ட்டாக அவரே கூட இருந்து பண்ணி தராரு. ப்ரொமோஷன் கிடையாது கைஸ், ஏன்னா நான் அவரோட ஹோட்டலில் கூட ஸ்டே பண்ணல, இருந்தாலும் சொல்லுன்னு தோணுச்சு, அது நல்லா சொன்னேன். அதே மாதிரி பாஸ்லாம் எடுத்துகிட்டு டேரெக்டாக கார்துவாங்க தான் போயிட்டு இருந்தோம். ஐஸில் ஓட்டுறதுக்கே மரணமாக இருக்கும். நீங்களும் வெயிட் பண்ணாமல் சீக்கிரமாக எப்போ லடாக் போக முடியுமோ போங்க, வின்டர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி. அப்படியே நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுவோம் கைஸ்.